Tower news நேயர்களுக்கு வணக்கம். உலகத்தில் அதிக ரசிகர்கள் கொண்ட விளையாட்டு போட்டிகளில் கிரிக்கெட் இரண்டாவது இடத்துல இருக்கு. கிரிக்கெட்டில் நாடுகளுக்கு இடையே நடக்கிற போட்டிகளுக்கு எந்த அளவு ரசிகர்கள்கிட்ட வரவேற்பு இருக்கோ அதை விட அதிக அளவு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்துகிற லீக் தான் இந்தியன் பிரீமியர் லீக். மற்ற நாடுல இருக்கிற கிரிக்கெட் பிளேயர்ஸை ஏலத்தின் மூலமா IPL இருக்கிற 10 அணிகளோட ஓனர்ஸ் அவங்களோட அணிக்காக போட்டி போட்டுக்கிட்டு எடுத்துக்குவாங்க. 2008 இருந்து நடந்துட்டு வர IPL 11 வருடங்களை கடந்து இருக்கு. 2019 IPL March 23ஆம் தேதி தொடங்குறதா அறிவிச்சாங்க. தேதி அறிவிச்ச நாளில இருந்து ரசிகர்களோட எதிர்பார்ப்பு ஆரம்பமாயிடுச்சு. அது மட்டும் இல்லாம முதல் மேட்ச் சென்னையில மார்ச் 23ஆம் தேதி சென்னை சூப்பர் கிங்ஸும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரும் மோதுறதா அறிவிச்சாங்க. நம்ம சென்னையில நடக்கிற முதல் மேட்சுக்காக சேப்பாக்கம் ஸ்டேடியம் முழு வீச்சுல ரெடி ஆயிட்டு இருக்கு. இரவு பகல்னு ஸ்டேடியம் விளக்குகள் சரிபார்ப்பு வேலைகள் நடந்துட்டு வருது. இன்னையிலிருந்து மேட்சுக்கான டிக்கெட்ஸ் ஓபன் பண்ணிட்டாங்க. ரசிகர்களும் நைட்ல இருந்து வெயிட் பண்ணி டிக்கெட்ஸை வாங்கிட்டு இருக்காங்க. சூதாட்ட புகாரில் சிக்கி 2 வருடங்களா CSKக்கு தடை விதிச்சாங்க. அந்த தடைக்கு பிறகு போன வருஷம் கம்பேக் கொடுத்து கப்பையும் அடிச்சாங்க. அதை தொடர்ந்து இந்த வருஷமும் கப்படிப்போம்னு ஆரவாரம் பண்ண காத்திருக்காங்க சென்னை ரசிகர்கள். நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் பிளேயர்ஸ் எல்லாரும் சென்னைக்கு வந்துட்டதாகவும் பயிற்சியை தொடங்கிட்டதாகவும் தகவல் வந்திருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டா நம்ம சின்னத்துல சுரேஷ் ரெய்னா இந்தியா ஆஸ்திரேலியா மேட்ச் நடக்கும்போதே தன்னோட வலை பயிற்சியையும் ஆரம்பிச்சிட்டாரு. இந்த செய்தியை அவரோட இன்ஸ்டாலையும் ஷேர் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க thala dhoni ரசிகர்களை எப்ப பாப்பாருன்னு ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வருஷத்தோட IPL செம மாசா இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் இல்ல. நீங்க IPLக்கு எவ்வளவு வெயிட் பண்றீங்க அப்படிங்கறத கீழே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Tower news சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.